Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லெஃப்ட் ஓவர் idli யை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். என்கிட்ட வந்து காலையில் செஞ்ச idli ஒரு எட்டு idli வந்து மீதி இருந்தது. அந்த idli யை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேரட் பீன்ஸ் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு capsicum எடுத்து அதையும் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இது கூடவே வந்து கேபேஜ் இருந்ததுன்னா கேபேஜ், ஸ்வீட் கார்னு இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, ஸோ நான் இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க. அதில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. வெங்காயமும் வந்து நல்லா வணங்கிருச்சு பொன்னிறமாக. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸு இது ரெண்டையும் வந்து சேர்த்து இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வந்து காய் வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம். இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கி விட்டிங்கனாலே வந்து அது நல்லா வெந்துடும். இப்போ வந்து இந்த கேரட் பீன்ஸுக்கு தகுந்த உப்பு, ஏன்னா ஆல்ரெடி idli யில் வந்து உப்பு இருக்குங்கிறதுனால இந்த காய்க்கு மட்டும் தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து capsicum த்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஏன் முதல்லையே capsicum சேர்த்தலை அப்படின்னா அது ரொம்ப வதங்கிருச்சுன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் இந்த இந்த ரெசிபிக்கு வந்து கேரட்டு, பீன்ஸு, capsicum இது எல்லாமே வந்து கொஞ்சம் அரைவேக்காடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அரை ஸ்பூன் வந்து நான் பெப்பர் பவுடர் சேர்த்துருக்குறேன். ரெட் சில்லி சாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்ககிட்ட க்ரீன் சில்லி சாஸ் இருந்ததுன்னா அதுவும் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். என்கிட்ட க்ரீன் சில்லி சாஸ் இல்லை, அதனால் நான் ரெட் சில்லி சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சோயா சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும், நிறையா சேர்த்தணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ட்ராப் நாலு ட்ராப் சேர்த்துனிங்கனாலே போதும்.
இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா பெப்பர் தூக்கலாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட பெப்பர் சேர்த்துக்கலாம். எனக்கு அரை ஸ்பூன் பெப்பரே போதுமாக இருந்தது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடுங்க இதைய. இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். காயெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த இட்லியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து உடஞ்சிராமல் மெதுவாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லா இட்லிலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. idli மீதி ஆயிடுச்சுன்னா நம்ம நார்மலாக idli தாளித்து சாப்பிடுவோம். அதே மாதிரியே சாப்பிடாம இது வந்து இந்த idli noodles னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து ஈஸியாக இருந்தது. ப்ளஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.